Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசைக்கு வந்து வழக்கமாக எப்பவும் போல் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு எப்படி ஈஸியாக ஒரு சாம்பார் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக நாலு பழுத்த தக்காளி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த சென்டரில் இருக்கிறது மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இது நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு குக்கரில் எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இல்லைங்களா அந்த தக்காளி, மூணு பல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை அப்படியே ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இது வீட்லேயே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ கூட ஆல்ரெடி நம்ம சேனல் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்கல அப்படின்னு எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக மூணு விசில் வந்துச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த தக்காளி தனியாக தண்ணி தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு வடிகட்டி எதுவும் தேவையில்லை, தனியாக நம்ம எடுத்து வச்சா மட்டும் போதும். தண்ணியோடு அரைக்கும் போது பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. மிக்சி ஜார்லாம் அங்கங்கே தெரிச்ச மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுலேயும் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ அந்த தக்காளி தண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதோடையே இப்போ அரைச்சதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு குக்கர் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு உள்ள சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக கலந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இதை விட தண்ணி பத்தில் வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து அளவாக சேர்த்து இல்லைங்களா, அதனால கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டேன். நீங்கள் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து வெல்லம், அதாவது மண்டை வெல்லம்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சு வரட்டும். இது வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக கலந்து எடுக்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணியாட்டவே கலந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக அரிசி மாவு உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா குழம்பும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இட்லி தோசைக்கு வந்து எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக டக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாலு தக்காளி மட்டும் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபேமிலியே நம்ம தாராளமாக சாப்பிட்டுக்கலாங்க. அந்தளவுக்கு எவ்வளோ சாம்பார் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு பத்து பல் பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா காரமான மிளகாயாக இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு வரமிளகாய் மட்டும் நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா நாலு தக்காளி பழுத்த தக்காளியாக உள்ளே சேர்த்துக்குங்க. நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா மூணு தக்காளி மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இல்லைங்களா, இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துச்சு இல்லைங்களா. இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க தேவையில்லைங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம், அதாவது அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும் இல்லைங்களா, அந்த பச்சை வாசனை போய் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது இதில் வந்து மூணு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ரோட் சைடு கடையில நல்லா தண்ணியாட்டம் கொடுப்பாங்க இல்லைங்களா, இட்லி தோசைக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இது மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம் அப்படின்னா குழிக்கரண்டியில் சின்ன குழிக்கரண்டியாக இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு கரண்டி மாவில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இட்லி தோசை மாவெல்லாம் லைட்டாக புளிச்ச மாதிரி இருக்கணுங்க. இப்போ இன்னைக்கு காலையில் அரைச்சிங்க அப்படின்னா ஈவினிங் செய்யும்போது அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. ஒரு நாள் நல்லா புளிச்சதுக்கப்புறம் அந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வெல்லம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா. இது ரொம்ப கெட்டியெல்லாம் ஆகாதுங்க. இப்படி லைட்டாக தண்ணி பதத்தில் தான் இருக்கும். அதுதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் இருந்துச்சு அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான நம்ம தண்ணி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்தி கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அது ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆறு பல் பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரெண்டு வெங்காயத்துக்கு வந்து அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அஞ்சு காஞ்ச மிளகா உள்ளே சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு காஞ்ச மிளகா கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் உள்ளே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். புளி பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டா கரெக்டாக இருக்கும், ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக தேவைப்படாது. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு குக்கர் வச்சு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ள சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. அரைக்கும் போது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம குக்கரில் வேக வச்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இது அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப இனிப்பு சுவையாக இருக்கும். அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பிடிக்கும் இல்லைங்களா, அப்படி வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த பாத்திரத்துலேயே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அவ்வளோதான் பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த டைமில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.